அனைவருக்கும் வணக்கம். இது kay tech solar. விவசாய இடங்களில் இருக்கக்கூடிய போர்வெல் மற்றும் கிணத்துக்காக தமிழ்நாடு முழுக்க நாங்கள் சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் பண்ணி கொடுக்குறோம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தில் புளியம்பட்டி ஒட்டுடன்பட்டி அருகாமையில் இரநூத்தம்பது அடி மோட்டார் இறக்கி கொடுத்து ஒரு இரண்டு ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல ஒன்னேகால் ஏக்கருக்கான விவசாய நிலம் முழுசுமே தரிசு நிலமாக தான் தற்சமயம் இருக்குது. வேலி போட்டு வச்சுருக்காங்க, போர்வெல் போட்டாச்சு, நம்ம தண்ணி எடுத்து கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல மா, பலா, தென்னை இது போன்ற ஒரு மரப்பயிர்கள் விவசாய தேவைக்காக இந்த ப்ராஜெக்ட் இந்த இடத்துல சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். மிஸ்டர் சசிகுமார் இவர் வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் சப் இன்ஸ்பெக்டராக இருக்கார். இவரோட விவசாய இடத்துல தான் நம்ம இந்த ப்ராஜெக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த ப்ராஜெக்டில் பார்த்தீங்க அப்படின்னா எங்களோட மோட்டார் வந்து மூணு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட பண்ணி கொடுத்துருக்கோம். விவசாய இடத்துல ரொம்ப ரொம்ப குறைவான சூரிய ஒளி வெளிச்சமே போதும், நல்ல அவுட்புட் கொடுக்கக்கூடிய பிஎம்எஸ்எம் டெக்னாலஜிக்கான மோட்டார் தான் பயன்படுத்துகிறோம். இந்த இடத்துல இரநூத்தம்பது அடி ஆழம் மோட்டார் இறக்கி கொடுக்கறதுக்கான பைப்பு, கயிறு, cable, motor controller, solar panel, structure installation எல்லாமே பண்ணி கொடுத்துருக்கோம். விவசாய இடத்துல எங்களோட கண்ட்ரோலர் மூலமாக மோட்டாரை மேனுவலாக ஆன் ஆஃப் பண்ணலாம், மொபைல் மூலமாக ஆன் ஆஃப் செய்யக்கூடிய வசதியை ஏற்படுத்தி கொடுக்குறோம். எங்களோட கண்ட்ரோலருக்கும் மூணு வருஷம் வாரண்டியோட விவசாய இடத்துல சோலார் ப்ராஜெக்ட் பண்ணி கொடுக்குறோம். எங்களோட சோலார் பேனல்கள்லாம் பார்த்திங்கன்னா ஏழு அடி உயரம் கொண்டதான ஸ்ட்ரக்சர் அமைச்சு அதுக்கு மேலே தான் பேனல் மவுண்ட் பண்ணி கொடுக்குறோம். இந்த இடத்துல மிஸ்டர் சசிகுமார்ன்ற வாடிக்கையாளருக்கான இன்ஸ்டாலேஷன் அவர் தரப்பில் சொல்லக்கூடிய கருத்துக்களை கவனிக்கலாம் வாங்க.
வணக்கம், என் பேர் சசிகுமார். தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒட்டுடன்பட்டி அந்த கிராமத்தில் வந்து நான் இருக்கிறேன். நான் சென்னையில் எஸ்ஐ போலீஸ் எஸ்ஐ சப் இன்ஸ்பெக்டராக இருக்கேன். எங்களுக்கு வந்து இதில் வந்து ஒன்றேகால் ஏக்கர் இருக்குது. சோலார் சிஸ்டம் போடணும், கரண்ட்டுக்கு ட்ரை பண்ணால் கரண்ட்டு கிடைக்க லேட் ஆகும் அப்படின்னதுனால, கவர்மெண்ட் கரண்ட் கிடைக்க லேட் ஆகுங்கிறதுனால சோலார் சிஸ்டம் வந்து யூடியூப்பில் பார்த்து ப்ளஸ் எங்கள் மச்சான் மூலியமாகவும் ட்ரை பண்ணோம். அதில் வந்து எங்களுக்கு வந்து கேடெக்கு வந்து கொட்டை அவங்க கொட்டேஷன் தான் எங்களுக்கு லோயஸ்ட் கொட்டை கொட்டேஷனாக இருந்துச்சு. அதனால் அவங்கள கூட்டி வந்து இன்றைக்கி வந்து நாங்கள் அசம்பிள் பண்ணியிருக்கோம். எங்களுக்கு தண்ணி நல்லா சப்ளை ஆகுது. அவங்க ஒர்க்கும் திருப்தியாக இருக்குது. டைமுக்கு குயிக்காக முடிச்சிட்டாங்க. வேலையும் ஒர்த்தாக இருக்குது. இது இது ஒன்றே கால் ஏக்கர் தரிசு நிலமாக இருக்கிறனால இந்த சோலார் சிஸ்டம் மூலியமாக வந்து இதில் வந்து ஏதாவது தென்னை மா பழம் அந்த மாதிரி போட்டு விடலான்னு ஒரு பிளானில் இருக்கோம். நல்லா இருக்குது. ஆமாம், எங்கே இருந்தாலும் நம்ம செல்லு மூலியமாகவே ஆன் பண்ணி ஆஃப் பண்ணிக்கலாம். வித்து கேமரா, இடி தாங்கி எல்லாமே வச்சு தராங்க லோயஸ்ட் ப்ரைஸில். மேற்கொண்டு வேறு யாரும் விவசாயி பல பலன் பெறணும்னா கேட்டுக்கு வந்து நீங்கள் யூடியூப்பில் சர்ச் பண்ணாலே தெரியும். அவங்கள ஃபாலோ பண்ணி அவங்கள வந்து அச இது பண்ணுங்கள். அவங்களுக்கு நல்லாயிருக்கும், தரமாக ஒர்த்தாக இருக்கும். வணக்கம்.